ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது குட்டி. நான் பார்த்து பார்த்துங்க. ஆ வாரோம்லா.
ஹலோ நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. இன்றைக்கான பதிவில் பார்த்தீங்கன்னா மேயிற தரத்தில் இருக்கிற ஒன்பது கிடா குட்டிகள்ங்க விற்பனைக்கு இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜோடி ரேட்டு பத்தாயிரத்துலேருந்து பதினொன்றாயிரம் வரைக்கும் இருக்குது.
இன்னும் பயம் இல்லை இனிமே.
குட்டிகள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல சைஸில் உள்ள குட்டிகள் தான். குட்டிகளுக்கு மூன்று மாதம் ஆயிருக்கும்.
சரி அண்ணா, திறந்து விடுங்க, உள்ளே போட்டு கூட்டிகிட்டு போகலாம்.
தேவைப்படுறவங்க கால் பண்ணிக்கோங்க. நம்பர் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. மொத்தமாக எடுத்திங்கன்னா விலையை அனுசரித்து கொடுத்துக்கலாம்.